தலைமை சொல்கிறத கட்டுப்படுறது எந்த வாரிசாக இருந்தாலும் மக்கள் ஏற்றுப்பாங்க. நாங்கள் ஏற்றுக்கிறோம், கட்சிக்காரங்க நாங்கள் ஏற்றுக்கிறோம், கட்சிக்காரங்க நீங்கள் ஏற்றுக்கலாம், மக்கள் ஏற்றுக்கலையே நீங்கள் கேள்வி வைக்கலாம். ஆனால் மக்களும் ஏற்றுக்கிறாங்களே, உதயநிதியை மக்கள் ஏற்றுக்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது திமுக வந்து வாரிசு அரசியல் செய்து, வாரிசு அரசியல் தான் செய்வோம், வாரிசு அரசியல் தான் எங்களால் இங்கே நிற்க முடியுது. வாரிசு அரசியல் செய்யாதவங்களாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. அந்த மாதிரி வந்து திமுகவை வந்து எந்த ஒரு கொம்மனால எதுவுமே பண்ண முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் வந்து இந்த நிகழ்ச்சி. எங்களுடைய உட்கட்டமைப்பு, கட்சியினுடைய உட்கட்டமைப்பு நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் ஜெயிக்கிறோன்னா, முதல் வாட்டி நாற்பது நாற்பது ஜெயிச்சதும் நாங்கள் தான், ரெண்டாவது வாட்டி நாற்பது நாற்பது ஜெயிச்சதும் நாங்கள் தான். அதாவது வந்து கலைஞர் சொல்லுவார், கருணாநிதியின் வாழ்வே முடிந்தால் கூட முடியும், திமுகவினுடைய வாழ்வு முடியாதுன்னு. அதனுடைய மூன்றாவது அத்தியாயத்தை தான் எங்களுடைய சின்னவர் வந்து எழுதுறாரு இன்னைக்கு. அடுத்து கட்சிக்கு தலைமை தாங்கி இந்த கட்சியை வலுப்படுத்தி இளைஞர்களுக்கு வந்து ஒரு சக்தி ஊட்டி இந்த மாதிரி வந்து திராவிடத்தை வந்து, அதாவது ஐம்பது ஆண்டு கால திராவிட சித்தாந்தத்தை வந்து இந்த சீமான் வந்து மொத்தமாக உருகுலைச்சிட்டாருன்னு தான் நான் சொல்ல முடியும். அவர் வந்து மா மாணவர்களையும் இளைஞர்களையும் வந்து திராவிடம்னா என்ன, எல்லாருக்கும் எல்லாமானது தான் திராவிடம். அதாவது வந்து ஆரியர்கள் இருக்காங்கன்னா ஆரியர்களுக்கு எதிரானவர்கள் திராவிடர்கள். ஆரியர்கள் வந்து சமத்துவத்தை வந்து விரும்ப மாட்டாங்க, சகோதரத்துவத்தை விரும்ப மாட்டாங்க, சாதிய ஒற்றுமையை விரும்ப மாட்டாங்க, எல்லாத்துலேயும் தீட்டு பார்ப்பாங்க, எல்லாத்தையும் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறது தான் திராவிடம். அந்த மாதிரி திராவிட கோட்பாடுனா என்னன்னே தெரியாத அளவுக்கு இவர் வந்து இளைஞர்களை மாற்றி வச்சுருக்காரு.
ஏன் திடீர்னு இப்போ சீமான் இப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்க?
ஏன் சீமான் இப்படி பேசுறாருன்னா வந்து அதுதான் பிஜேபியினுடைய வேலை தான் இது. அதாவது வந்து அவங்களுடைய, அதாவது பாருங்க, ஒரு டாக்டர் அத்தனைக்கும் அந்த அம்மா பெண், பெண்களுக்காக இந்த திமுக வந்து எவ்வளோ செஞ்சிருக்கு. ஒரு டாக்டர், அந்த அம்மா டாக்டர் ஆனது காரணம் கூட திமுகன்னு கூட சொல்லலாம். அவங்க அப்பா யாருன்றதும் ஊர் அறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது ஒரு டாக்டரே வந்து படித்த டாக்டர் வந்து மாட்டு மூத்திரத்தை குடிங்கன்ற அளவுக்கு அவங்க வந்து மூளை சலவை செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு டாக்டரே மூளை சலவை செய்ய முடியும்னா பாஜகவால் இவெல்லாம் எந்த